Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட வசியத்தையுமே மூணே நாட்களில் உடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவல் பிரயோகத்தை பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி என்னுடைய கணவன் வந்து வேற ஒரு வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை என்னோடய மனைவி வந்து வேற ஒரு வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, மகள் மகள் இந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன் வெளிப்படையாக. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி தான் இது நீங்கள் வந்து முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து சாம்பல், அதாவது வந்து சுடலை சாம்பல் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு அது கூட வந்து கழுதை பிறண்ட மண், கழுதை வந்து ஒரு இடத்துல வந்து பிறண்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த பிறண்ட இடத்துலேருந்து மண்ணை வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். எடுத்துகிட்டு வந்து வச்சு நீங்கள் முறையாக இந்த இரண்டையும் நல்லா கலந்து இது கூடயே வந்து சிறிதளவு வந்து அழிஞ்சி விதை தைலம், சரிங்களா, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அழிஞ்சி விதை தைலத்தை வந்து நல்லா கலந்து இதை வந்து ஒரு வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கணும். உலர்த்திக்கிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வெளியே வந்து செஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் பீடம் அமைக்கணும். அதாவது அந்த இடத்துல வந்து நல்லா வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு நீங்கள் முறையாக தளவாழ இலை விரித்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்களா இந்த சாம்பல் இதெல்லாம் கலந்து வச்சுருக்கீங்களா, இதை வந்து கொட்டி முறையாக வந்து இதை நல்லா பரப்பி விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக அதற்கு மேலே வரைஞ்சிக்கிறீங்க. எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வேப்பெண்ணெய் தீபம், ஒரு மண் அகல் விளக்கு ஒன்று வச்சு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ரூபா உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து 3 நாட்கள் தொடர்ந்து மந்திர உச்சாரணம் கொடுத்து மூணாவது நாள் வந்து ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த சாம்பல் அப்படியே எடுத்து ஒரு கருப்பு வர்ண பட்டு துணியில் வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி ஒரு ஆணைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சுட்டு முறையாக இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறு வாய்க்கால் இப்படியான நீர்நிலைகள், அதாவது வந்து நிற்கிற தண்ணியாக இருக்கக்கூடாது. சரிங்களா? அந்த தண்ணி வந்துட்டு அங்கேருந்து வந்துட்டு அந்த ஆறு வாய்க்கால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நிற்காது, அந்த தண்ணி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி போயிட்டே இருக்கிற தண்ணியில் வந்து இதை விட்டுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்கிறவங்க வந்து மிக விரைவில் அவங்க மீண்டும் பழைய நிலைக்கு வர்றதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.